Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. தொடர்ந்து பல ஜோதிட குறிப்புகள், ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வான பதிவுகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய வருட கிரகம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை, பொதுவான பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான், ரிஷபராசி சுக்கிரனுடைய வீடு, அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் அமரக்கூடிய ஒரு வருட காலம். இந்த காலங்களில் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம். எப்பொழுதுமே சுக்கிரன் கலை சார்ந்தவர், அதே போல சினிமா துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த இடத்துல குரு பகவான் அமரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். இது எப்பெல்லாம் நடக்குது? உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஒன்பது ஒன்று அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டில் கோல்சாரத்தில் சுக்கிரன் வருகின்ற காலங்களெல்லாம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா சார்ந்தவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாகத்தான் அமையும். இது உலகியல் ஜோதிடத்தையும் பொருத்தி பலன்களை குறிப்பெடுக்க வேண்டியது அவசியமும் கூட. ஒவ்வொரு ராசியினருக்கும் பன்னெண்டு ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை ஒவ்வொருவருக்கா பார்த்துக்கிட்டே வரோம். குரு ஒரு முழு சுப கிரகம்னு சொல்கிறோம். இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சிட்டதுன்னா ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய சுப காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்குமா. எப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு குருபலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க. அதே போல் ஏதாவது தொழில், சுய தொழில்கள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் குரு நல்ல இடத்துல இருக்காரா, குருபலன் கிடைச்சிருச்சா, இதெல்லாம் பார்ப்பாங்க. புத்திர பாக்கியத்திற்கு குருவினுடைய அனுகிரகம் இருக்கா, இதெல்லாம் பார்ப்பாங்க. எந்த ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிட்டது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் எல்லாமே வெற்றிகரமானதாக அமையும். அதனால் எல்லோருடைய ஏக்கமும் எல்லோருடைய எதிர்பார்ப்பும், எனக்கு குரு நல்ல இடத்துல வந்துட்டாருங்களா, குரு பகவான் எனக்கு சுப பலனை கொடுக்கிறாரா, இதையெல்லாம் கேட்பாங்க. ஜாதகத்திலையுமே பாருங்களேன், தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சிறப்பாக இருந்துட்டார் ஒருவருடைய ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் மேன்மையும், அவர் எந்த இடத்திலிருந்து திசை நடத்துகின்றாரோ அந்த இடம் சுப சுபமான இடமாக இருந்து கிரகத்தோட சேர்ந்து, தனித்த குருவா இல்லாமல் ஏதோ ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருந்து பலன் கொடுத்தார்னா நிச்சயம் நன்மையான பலன்களை நாளுக்கு நாள் உயர்வாக கொடுப்பதை நாம் பார்க்க முடியும். இது போன்ற சுபகாரியங்களுக்கெல்லாம் குருவினுடைய பலன் பூர்ணமாக வேணும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி, இந்த குருவினுடைய பேராற்றல் எல்லோருக்கும் ஒரு நல்ல அனுகிரகத்தை செய்யட்டும். எல்லோருடைய வாழ்விலும் புதுமையான விஷயங்களும் ஒரு பொலிவான விஷயங்களையும் உருவாக்கட்டும். பொருளாதாரத்திலே மேன்மையும் அவர் அவர்களுடைய வாழ்வில் உயர்வான சிந்தனைகளையும் உயர்வான செயல்களையும் கொடுக்கட்டும். நல்ல தேக ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் கொடுக்கட்டும். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கா தனித்தனியாக இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்குதுங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்கா பார்ப்போமே.
இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எது போன்ற பலன்கள் இருக்குங்கிறத ஒரு சின்ன குறிப்பாக பார்ப்போமே. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டிலே குரு பகவான் போய் அமர்கின்றார். ஆறில் இருந்த குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஆறில் இருந்த காலத்துல கடன் சார்ந்த பிரச்சனைகளையும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களும் உங்களுடைய பணி செய்வதை விடாம எதிரிகள் எல்லாம் உங்களை சூழ்ந்திருந்ததெல்லாம் மாறி ஒரு அற்புதமான காலம். ஏழிலே குரு பகவான் அத்தனையும் யோகமான காலம். குருபலன் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் திருமணத்திற்கு ஒரு அனுகூலமான காலகட்டங்களையும், ரொம்ப நாளா கல்யாணத்துக்கு முயற்சி பண்றாங்க, எந்த ஒரு வரனும் அமையல, ரொம்ப வருஷமா பார்த்துட்டேன், எனக்கு திசா புத்தியும் மேட்ச் ஆகி வரல, இந்த மாதிரிலாம் நினைத்த விருச்சக ராசி நண்பர்களுக்கு அற்புதமான காலகட்டம் திருமணத்திற்கு. அதே போல பெண் நண்பர்களால் ஆதாயமான செய்திகளும் நண்பர்கள் மூலமாக அனுகூலமான விஷயங்களும் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கு இந்த காலம். இதுலயும் குறிப்பா பாருங்க, கூட்டு தொழில். யாராவது ரொம்ப நாளா முயற்சி பண்ணோம், கூட்டு தொழில் செய்யணும், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னு நினைச்சோம், எங்களால செய்ய முடியல, இந்த மாதிரி வருத்தத்தோடு இருந்த விருச்சக ராசி நண்பர்களுக்கெல்லாம் எல்லோருடைய ஆதரவோடும் எல்லோரும் ஒருங்கிணைந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. நண்பர்கள் மட்டுமல்ல, மனைவியினுடைய வழியிலும் ஆதாயமான செய்திகள் எல்லாம் வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே சிறப்பான திசாபுத்தி நடந்துட்டுதுன்னா நிச்சயம் யோகங்களை அந்த இறை அருள் இன்னும் அள்ளி கொடுக்குங்கிறது தான் உண்மையும் கூட. குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு இன்னும் பலம் அதிகமா. விருச்சக ராசிக்காரர்களுக்கு பதினொன்றிலே குருவினுடைய பார்வை தொட்டதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி. நாம ஒரு மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறக்கூடிய அற்புதமான காலம் இந்த விருச்சக ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி. உங்களுடைய ராசிவே குரு பகவான் பார்க்கிறார். எப்பொழுதெல்லாம் யாருடைய ராசி எல்லாம் குரு பகவான் பார்க்கின்றாரோ அவர்களுடைய முகமெல்லாம் வசியமாக மாறுமா. அப்போ என்ன ஒரு காரியமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமான நம்ம முயற்சி பண்றோம், யாருக்கிட்ட எல்லாம் நம்ம போய் பேசுறோம், நம்மளுடைய தேவைகளுக்காக ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம போய் முன்ன நிற்கிறோம். நம்மளுடைய முகம் எந்த அளவுக்கு வசியமாக இருக்கின்றதோ அதை பொறுத்து நம்மளுடைய காரியங்கள் இன்னும் அனுகூலமாகும். இப்போ குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியிலே கிடைச்சிருச்சு, மிகப்பெரிய யோகம்.
இந்த முக வசியம்னு சொல்றாங்க இல்லையா, என்னுடைய முகத்துக்காக நடக்குதப்பா, அவர் முகத்தை பாருங்க, அவர் முகத்துக்காகவே செய்யலாம் இப்படிலாம் சொல்றாங்க இல்லையா. குருவினுடைய பார்வை எப்பொழுதெல்லாம் நம்மளுடைய ஜென்ம ராசியில் படுகின்றதோ அந்த காலகட்டங்கள் எல்லாம் முக வசியத்திலும் நாம் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றியும் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான் குரு பகவான் ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய காலம். நம்மளுடைய ஆளுமை தனித்தன்மையாக வெளிப்படும், நம்மளுடைய ஆளுமை வெளிப்படும். நான் எவ்வளவு திறமையா இருந்தோம் எனக்கு சரியா பலன் இல்லை, என்னோட திறமை குறைவானவர்கள் எல்லாம் வெளிப்பட்டுட்டாங்கன்னு நினைத்த காலங்கள் எல்லாம் மாறி குருவினுடைய அனுகிரகம் இந்த ஜென்ம ராசியை பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய தனித்தன்மைகள் எல்லாம் வெளிப்படும், நம்மளுடைய ஆளுமை இன்னும் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி. மூன்றாம் வீட்டையும் குரு பார்க்கிறாரே, மூன்றிலே குரு பகவானுடைய பார்வை இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் தொட்டதெல்லாம் வெற்றி, எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அனுகூலமான விஷயம். உற்றார் உறவினர் மட்டுமல்ல, சகோதர வழியிலே ஆதாயமான செய்திகள், நம்மளுடைய வீரியம் உயர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள். காதில் அணிகலன்கள் வாங்கக்கூடிய, புது ஆபரணங்கள் சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி அற்புதத்திலும் ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த குரு பெயர்ச்சி. தொட்டதெல்லாம் தொடங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி, லாபம். அதே போல எதிரிகள் ஸ்தம்பித்து போகக்கூடிய காலம், பதவி உயர்வு, பொருளாதாரத்திலே வளர்ச்சி. இதுவரைக்கும் நம்மளை அடக்கி வச்சவங்க எல்லாம் எதிர்த்து நின்றவர்கள் எல்லாம் அடங்கி போகக்கூடிய அற்புதமான காலம். எதுவாக இருந்தாலும் இறைவனுடைய அருளும் தேவை, உங்களுடைய உபாசனை தெய்வத்தினுடைய வழிபாடும் தேவை, அதே போல குல தெய்வத்தினுடைய வழிபாடும் தேவை. இதனுடைய அனுகிரகங்கள்லாம் இருந்துட்டுதுன்னா நிச்சயம் நாளும் நாளும் மென்மேலும் வளர்ந்து வரக்கூடிய அற்புதமான காலகட்டம் தான் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம். உங்களுக்காக மட்டும் இல்லாம வழிபாடு இந்த ஒரு நிமிட நேரம் உலக மக்களுடைய நன்மைக்காகவும் சேர்த்து ஒரு ஒரு நிமிடம் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் நாளும் நாளும் நன்மை அடைவதை நீங்களாகவே உணர முடியுங்கிறது தான் உண்மையும் கூட.
நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.